வணக்கம், welcome back to the channel. So இது பார்த்துட்டிங்கன்னா அந்த அரைநெல்லிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரம். இது வந்து ஒரு அடி பேக், 12க்கு 15 அந்த பேக்கில் தான் வச்சுருக்கோம். ஸோ மாடியில் வச்சு வளர்த்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்த்தலாம். இதில் வந்து ஒரு வாட்டி காயும் கூட வச்சுருக்கு. ஸோ அது வந்து நான் போன வருஷம் அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிஞ்செல்லாம் வச்சுருந்துச்சு. ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கக்கூடிய மரங்களில் இந்த அரைநெல்லிக்காயும் ஒன்று தான். ஸோ இப்போ நமக்கு அதில் பெரிய நெல்லிக்காயும் கிடைக்குது. ஸோ பெரிய நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டாக ஒட்டு செடியாக கிடைக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து வாங்கி வளர்த்தலாம். ஸோ உங்கள்கிட்ட இடம் இருக்குது, நிறையா பழமரங்கள் வளர்த்தணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு செடிகளையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சிது அப்படின்னா. ஸோ இது வந்து நார்மலாக வரக்கூடிய நர்சரி பிளான்ட் இருக்கு இல்லையா, அதிகபட்சம் இது வந்து ஒரு 30 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வரும். வைக்கும் போதே வந்து சின்ன பேக்கில் வச்சுக்கலாம். ஸோ இதோட வளர்ச்சியை பார்த்து பார்த்து அடுத்தடுத்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெருசில் வச்சுட்டிங்க அப்படின்னா அதோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்துட்டு ரெகுலராக நிறைய உரங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பெரிய பேக்கெல்லாம் வந்து பெரிய பேக்காக இருக்கட்டும், இல்லை ட்ரம்மு, பேரல், இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணும்போது அதில் ஃபுல்லாமே நம்ம மண்கலவை போட்டோன்னு வைங்களேன், செம்ம வெயிட் ஆயிரும். மாடிக்கு வந்து அதுவும் ஒரு வெயிட் மாதிரி ஆயிரும் இல்லையா. ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து அதோட சைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு 12க்கு 15 இதோட சைஸ் நான் காமிக்கிற பாருங்கள், இவ்வளோதான். ஸோ இந்த பேக்காக இருக்குது அப்படிங்கும்போது ஸோ அது வந்து எல்லா சைஸ்க்குமே வந்து காமனான ஒரு டிப் இது. என்ன சைஸ் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு பாதிக்கும் மேலே, ஸோ முக்கால்வாசி அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச இலைத்தழைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா கிச்சன் வேஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி உரமாக மாறக்கூடிய எல்லா விதமான மக்கக்கூடிய பொருட்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பாதிக்கு மேலே வந்து அந்த மாதிரியான கம்போஸ்ட் ஆகக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மண் கலவை வந்து தயார் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது எதனால் அப்படின்னா அந்த இலைத்தழைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வராது, ஆனால் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ வந்து வெயிட் வராது. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து கீழே போய் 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 மக்கி மக்கி கொஞ்சம் கீழே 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 இறங்குமா. ஸோ நம்ம அதுக்கு மேலே வந்து பாட்டிங் மிக்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அந்த மக்க மக்க வந்து அந்த செடிக்கு வந்து உரமாக மாறிடும். ஸோ இப்போது ஒரு மரக்கன்று நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து இன்றைக்கி வச்சு நாளைக்கு காய் பிடிக்காது. அது குறைஞ்சது வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம், அந்த பிளான்ட்டுக்கு தகுந்த டைமிங் அப்படின்றது ஆகும் இல்லையா. ஸோ இந்த இலைத்தழைகள்லாம் நம்ம போடுறோம்னு வைங்களேன், அது இலைத்தழைகள்லாம் வந்து மக்கறதுக்கு மினிமம் ஒரு 15 நாள்லேருந்து மேக்ஸிமம் டைம் அப்படிங்கிறது ஆகும். ஸோ நம்ம அதை என்ன வேஸ்ட்டு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெறும் இலைகளாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து ஒரு 3 மாதம் அது மேக்ஸிமம் டைம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுவே வந்து கிச்சன் வேஸ்ட் போடுறோம் அப்படின்னா ஒரு 40 டேஸ், மினிமம் 40 டேஸ்லேருந்து இந்த முட்டையோடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மக்கறதே கிட்டத்தட்ட 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி ஆகும் இல்லையா? ஸோ அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான மக்கிற டைம் அப்படிங்கிறது மாறும், அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அது வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக மக்க மக்க இப்போ இந்த செடி வளர்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 6 மாதம் ஆகுது அப்படின்னா இந்த செடி வளர வளர அந்த கம்போஸ்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா அங்கங்கே லைட்டாக அப்படியே மக்க ஆரம்பிக்கும். ஸோ சைமல்டேனியஸாக இந்த ரெண்டு ப்ராசஸும் நடக்கும்போது இந்த செடி வளர்றதுக்கு தேவையான சத்துக்களை வந்து கீழே இருக்க கம்போஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது தனியாக வந்து அதுக்கு உரம் கொடுக்கணும், அந்த 15 நாளுக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கணும், இந்த டைமுக்குள்ளே பார்த்து ஷெட்யூல் பண்ணி பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருக்காது. நமக்கு டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான மரங்கள் இந்த மாதிரி, அதாவது டைம் இப்போ 3 வருஷம் 5 வருஷம் இதுக்கான மேக்ஸிமம் டைம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் வந்து நம்ம நடவு பண்ணும்போதே இதை வந்து நம்ம கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிட்டோம்னு வைங்களேன், நம்ம வந்து 3 வருஷம் ஆனாலும் சரி 5 வருஷம் ஆனாலும் நம்ம எந்த ஒரு இது இல்லாமல் நம்ம வந்து தைரியமாக அதை வந்து வச்சு வளர்க்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த மண் வந்து அந்த மாடிக்கு வந்து வெயிட்டும் அப்படின்னு நமக்கு கொடுக்காது. ஸோ இது இப்படி இந்த டிப் ஃபாலோ பண்ணும்போது 2 பெனிஃபிட், ஒரே விஷயத்தில் 2 பெனிஃபிட் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த கம்போஸ்ட் பின்னெல்லாம் வச்சு நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் வந்து வீட்டில் வந்து கிச்சன் கம்போஸ்ட் நிறைய வருது, அதை வந்து கரெக்டாக கம்போஸ்ட்டாக வந்து பண்ண தெரியல அப்படிங்கும்போது இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.